Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹலோ Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ நம்ம லாஸ்ட் டைம் வந்து திருமண வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகள், எதனால பிரச்சனைகள் வருது, என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்தால் பிரச்சனைகள்ன்ற விஷயங்கள்லாம் தெளிவாக பேசியிருந்தோம். ஸோ இதை தாண்டி இன்னும் நிறைய கேள்விகள் மக்கள்கிட்ட இருந்து வந்திருக்கு சார். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற விஷயம் அப்படிங்கும்போது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட விஷயம். ஸோ வந்து முதல் மனைவி இரண்டாவது மனைவின்னு இருந்து இப்போ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒரு விஷயம் ஆசைப்பட்டு போகும்போது ஏன் அடிக்கடி திருப்பி திருப்பி அவரோட வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வருதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, பொதுவாகவே நீங்கள் ஹோட்டல் தொழிலில் இருக்கிறவங்க, ஹோட்டல், இந்த சமையல், கேட்ரிங், இது இந்த மாதிரி பிஸ்னஸில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பிளானட்ரி பொசிஷனால் தான் அவங்க அந்த கேட்ரிங்லேயோ இல்லை ஹோட்டல் தொழில்லையோ வராங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண சமையல் வேலை செய்கிறவங்களா கூட இருக்கலாம், சின்ன லெவல்ல இருந்து இப்போ ஹை லெவல் வரைக்கும். ஓகேங்களா? நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கனாலும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனைகள் உண்டு. என்னது ஹோட்டல் தொழில், அவங்க பிளான்ட்ரி அந்த ஒரு குறிப்பிட்ட பிளான்ட்ரி பொசிஷன் தான் ஒரு தொழிலுக்குள்ள நம்ம போக முடியும்.
பிரச்சனைகள் இருக்கும்.
ஓகேங்களா? அப்படின்னும் போது ஹோட்டல் தொழிலுக்கு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பிளான்ட்ரி பொசிஷன் இருக்கு. அதுல பீக் ஆகுறவங்க யார் வந்து அதுல பீக்கா போவாங்க. நீங்க ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. சில பேர் வந்து பெண்களுக்கே சமைக்க வராது. சிலர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் நல்லா சமைக்கிறாங்க. ஓகேங்களா? பட் இப்போ வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் பார்த்தீங்கன்னா அவரோட குறிப்பிட்ட ஜாதகத்துல குறிப்பிட்ட பிளானட்ரி பொசிஷன் இருக்கிறதுனால தான் அவர் அந்த லெவலுக்கு போயிருப்பார். ஸோ அந்த ஹோட்டல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மேரேஜ் லைஃப்ல பிரச்சனை வர்றது சர்வசாதாரண விஷயம். ஓகேங்களா? அதனால தான் வந்து அது மாதிரி நடந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸ் வரும். இப்போ வந்து ஜாதகத்தை இப்போ நம்ம ஜாதகம் பார்க்குறோம். ஜாதகம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸ், இப்போ வந்து இது எக்ஸ்ட்ரா அஃபேர் கணக்கு தான். செகண்ட் மேரேஜாக இருந்தாலும் ஒரு அஃபேராக இருந்தால் அது மேரேஜில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் எடுக்கும். ஏன்னா டைவர்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன்று டைவர்ஸ் கிடையாது. அப்படின்னும் போது யாருக்கு இந்த மாதிரி அடிஷ்னலெல்லாம் ஆட் ஆகும் அப்படின்ற பட்சத்தில் அவருடைய பேர்லேயே வருது அது ரங்கராஜன். ரங்கராஜன்றது வந்து சுக்கிரன் செவ்வாயை குறிக்கும். ஓகேங்களா? ரங்கராஜன்ற பேர் வந்து சுக்கிரன் செவ்வாய் குறிக்கும். சுக்கிரன் செவ்வாய் ஆண்களோட ஜாதகத்துல தொடர்புல இருந்தாலும் அந்த சுக்கிரன் செவ்வாயோட லாஜிக்ல பேரை வச்சுட்டாலும் சரி, ஓகேங்களா, அவங்களுடைய மேரேஜ் லைஃப்ல எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸ் அப்படின்றது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சுக்கிரன் செவ்வாயோட கனெக்ஷன் வந்துட்டாவே அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸ் அப்படின்றது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி அவரோட ஜாதகத்தில் இருக்கிறது எந்த நமக்கு பேர் வருது இல்லைங்களா, அது வந்து நீங்கள் நானெல்லாம் வைக்கல, நம்ம தான் சொல்லிப்போம். ஓகேங்களா? அந்த பிளானட்ரி பொசிஷன், குறிப்பிட்ட பிளானட்ரி பொசிஷன் அவன் ஜாதகத்தில் இருந்தால் தான் அதுவே அவனுக்கு பேராகவே வரும்.
ஓகேங்களா? இப்போ வந்து நாங்களாம் ஜாதகம் பார்க்கும் பொழுதே இந்த மாதிரி பேர்ல இருக்கிறவங்க உங்க வீட்டில் இருக்காங்களா அப்படின்லாம் கேட்போம்.
ம். ஓகே.
செக் பண்ணும்போதே. ஓகேங்களா? அப்படின்ற பட்சத்தில் அது நிறைய சிலது இன்னும் 100ல் 90% சக்ஸஸ் வந்துடும். இது 1-2 ஃபெயிலியர் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தை வச்சு அவங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் வச்சு பெயரை சொல்ல முடியும். ரங்கராஜன் என்ற பெயர்னால தான் இப்போ வந்து அவருடைய மேரேஜ் லைஃப்ல பிரச்சனை ஆகுது. அது அந்த ஒரு ஜாதகத்துலேயும் அது இதுவாகும், ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே.
ஆமாங்க.
ஸோ இந்த பேர் பிரச்சனை அப்படின்றது பேர் வந்து மாற்றம் அடையாத ஒண்ணு இல்லை சார்.
ம்.
ஸோ அப்போ இந்த பிரச்சனைக்கு மாற்றம் கிடையாதுன்னு இருக்கா?
இப்போ நீங்க ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நமக்கு ஒரு ஆதார் கார்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை வந்து நீங்க இந்தியாவில் இருக்க வரைக்கும் அதுதான் உங்களுக்கு, நீங்க உங்க ஆயில் வரைக்கும் அதுதான் உங்களுக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் நம்ம பேர்.
ஆமா ஆமா.
இப்போ வந்து ஒரு பேரை வச்சுட்டிங்கன்னா அது வந்து நம்ம பிறப்பு, நம்மளுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அந்த பேரை சொல்லி அழைக்கிறோம். அப்புறம் நடுவுல இருந்து நீங்கள் வந்து நியூமராலஜி படி மாற்றலாம், இல்லை வேற எது படிலாம் மாற்றலாம். மாற்றினாலும் அந்த குறிப்பிட்ட பெயரில் தான், அந்த குறிப்பிட்ட பிளானட்டரி பொசிஷன் படி தான் அவங்க பெயரே வரும்.
ம்.
சில பேர் நான் ஜாதகம் பார்க்கும்போது பார்த்துருக்கேன். எப்படி அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட இது அவங்க வீட்டில் வந்து சார் இந்த பேரில் யாருன்னா இருக்காங்களான்னு கேட்போம். கேட்கும்போது ஆமாம் சார் இருக்காங்க, ஆக்சுவலி வந்து நாங்கள் வேற பேர் தான் அந்த குழந்தைக்கு வைக்கிறதுக்கு சூஸ் பண்ணியிருந்தோம்.
ம்.
அவங்க இன்னைக்கு பெருசாக வளர்ந்துருப்பாங்க, அவங்களுக்கு வந்து முன்னாடி வேற பேர் தான் சூஸ் பண்ணோம். எங்கள் மாமா இப்படி ஒரு திடீர்னு ஐடியா கொடுத்தாரு, அந்த மாதிரி டக்குன்னு பேர் வச்சோம்.
ம்.
ஆனால் அந்த பேரும் பிளானட்ஸ் தான் கொடுக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இந்த 100% வந்து நான் நம்ம ஜாதகத்துல நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய பெயர்கள் எல்லாமே வரும். அது வந்து ஒரே பிளானட்டரி பொசிஷனுக்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்கிறதுனால அந்த லிங்கை நம்ம கொண்டு வந்துடலாம்.
ம்.
ஓகேங்களா? கரெக்டான பெயரை வந்து சம்டைம்ஸ் வந்துடுது. சம்டைம்ஸ் இப்போ வந்து சில பேருக்கு வந்து நம்ம சரஸ்வதி அவங்க பேர்ல உங்க வீட்டில் யாருன்னா இருக்காங்களான்னு கேட்போம். இல்லை சார் கலைவாணின்ற பெயர்ல இருப்பாங்க.
ம்.
ரெண்டு ஒன்று தானே,
ம்.
புரியுதா இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ ரங்கராஜன் அப்படின்றது சுக்கிரன் செவ்வாய். இதே வந்து முருகஸ்ரீ அப்படின்னு பேர் வச்சாங்கன்னா அதுவும் சுக்கிரன் செவ்வாய் வரும்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பெயர்கள் வரும்பொழுதே அந்த அது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அதனுடைய அந்த பிளான்ட்ரியோட இது வந்து நம்ம ஜாதகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால நம்ம வாழ்க்கையில அது அந்த பிளான்ட்டோட இது நல்லா நடக்கும், நிறைய விஷயம் நடக்கும்.
ஓகே. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே பெயர்னால தான் நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னு தெரியும் போது, ஸோ அதுக்கப்புறம் பெயர் மாற்றம் வந்தால் அது பிரச்சனைக்கு தீர்வாக இருக்குமா?
அது வந்து நிறைய பேருக்கு, அதாவது வந்து இந்த லாஜிக் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது தீர்வா தெரியும். இந்த லாஜிக் தெரியாத வெறும் நியூமராலஜி வச்சு அது வந்து ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம லைஃப் அப்படின்னும் போது நம்ம வெறும் நியூமராலஜி மட்டும் வச்சு வைக்கிறவங்களுக்கு அந்த லாஜிக் தெரியும் போறதுல அப்பயும் நம்ம வந்து அதை ஏதோ ஒரு அந்த நியூமராலஜி தான் அதிர்ஷ்ட பெயர் அப்படின்னு வச்சுட்டு போயிடுவோம்.
ம். ம்.
ஆனா அதையும் நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா லாஜிக் படி அந்த பிளான்ட் மட்டும்தான் உங்களுக்கு நம்ம மனசுல என்ன சிந்தனை வருது இல்லையா, என்ன எண்ணம் வருதோ அது பிளான்டால தான் வருது அந்த விஷயம். இப்போ வந்து சிலருக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்தா பிடிக்கும், சில பேருக்கு ஒரு பொண்ணை பார்த்தா பிடிக்காது. அங்க பார்த்தோன்னா அவங்களுடைய ஜாதகப்படி அந்த லிங்க் இருக்கும் அங்க.
ம்.
இல்லைன்னா அது நடக்காது.
ஸோ இப்போ பெயர் மாற்றங்கள் வந்து எத்தனை, இப்போ மாதம்பட்டி சாருக்கு பெயர் மாற்றம் வந்தது அப்படின்னா பிரச்சனைகள் தீர்வுக்கு வருமா?
தீர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து இப்போ அவங்க வீட்லயே யாரோ வந்து கேட்டாங்கன்னா அதுக்கான பரிகாரங்கள் நம்ம பண்ணும்போது கள்ள தொடர்பு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸ் இதெல்லாம் கரெக்ட் பண்ண முடியும். பெயர் மாற்றம் செய்யும் போதும் எஃபெக்ட் கண்டிப்பாக உண்டு.
Okay sir. So கணவன் மனைவி பிரச்சனையை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். ஸோ கணவன் மனைவிக்குள்ள வர பிரச்சனைகளை தாண்டி இவங்க ரெண்டு பேருக்கும் தேர்ட் பர்சன்னால நிறைய பிரச்சனைகள் வர இருக்கு.
ம்
அது யாரா வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க சார்.
ம் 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 ம்
ஸோ தேர்ட் பர்சன்னால வர பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னவா இருக்கும்? அந்த பிரச்சனைகள் எதனால வருது?
இல்லை, நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து ஜாதகம் பார்க்கும்போது இப்போ பொருத்தம் பார்ப்போம் இல்லையா, அப்போவே இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை ஃபர்ஸ்ட் மேரேஜ் நிலைக்கிறது, ஃபர்ஸ்ட் மேரேஜில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா, இல்லை செகண்ட் மேரேஜில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாமே முன்னாடி நம்ம கண்டுபிடிக்க முடியும். சில பேருக்கு சொன்னால் ஏற்றுக்குவாங்க, சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம், நம்ம வெறும் 10 பொருத்தம் பார்க்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் கிளியராக நம்ம பார்க்க முடியாது. ஜாதகத்தை வச்சு நம்ம ஜாதக பொருத்தம், பிளானட்ரி பொசிஷன், மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிச்ச பின்னாடி ஓகேங்களா, இப்போ வந்து ஒரு கிளைண்ட் வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சார் இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம், பட் எக்ஸ்ட்ரா வேற ஒருத்தருடைய இது இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னா அதுக்கான பரிகாரங்கள் உண்டு. ஓகேங்களா? அதுக்கான பரிகாரங்கள் பண்ணும் பொழுது நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு.
அஃபேர்ஸுங்கும் போது நிறைய விஷயங்கள் இப்போ சுற்றி நடக்குது நமக்குள்ள.
ம் ம்
இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கே கூட தேர்ட் பர்சன்னாலேயோ இல்லை அஃபேர்ஸ்னாலேயோ பிரச்சனைகள் வருது.
ம்
ஸோ அந்த அஃபேர்ஸ் வந்து இப்போ சம்மந்தமே இல்லை, பட் முன்னாடி நடந்ததை வச்சு பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கும் போது ஸோ அதுக்கான தீர்வு, அதுக்கான பலன்கள் ஏதாவது இருக்கா? இல்லை இவங்களுக்கு உள்ள ஜாதக கட்டத்தினால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதா?
இல்லைங்கம்மா, நீங்கள் தேர்ட் பர்சனால ஒரு பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு கோவில் பரிகாரங்கள் உண்டு. அந்த கோவில் பரிகாரங்கள் பண்ணும் பொழுது அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும்.
ஸோ என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கு? கோவில் பலன்கள் என்னென்ன இருக்குன்னு தெரியும்.
ஆக்சுவலி பார்த்தோம்னா இப்போ வந்து நாமக்கல்ல நரசிம்மர் ஆஞ்சநேயர் கோயில், அதாவது வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு 2 இடத்துல தான் நரசிம்மர் ஆஞ்சநேயருக்கும் தனித்தனி பெரிய கோயில்கள். ஒன்று சோளிங்கர் நரசிம்மர் ஆஞ்சநேயர், இன்னொன்று நாமக்கல் நரசிம்மர் ஆஞ்சநேயர்.
ம்
ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு மனைவியோ இல்லை கணவனோ அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அஃபைர்ஸ் இருக்குது, வெளியிலேருந்து வேற ஒருத்தரோட தொடர்பு இருக்குது, அதுக்கு நம்ம கள்ள தொடர்புன்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை அவங்க வந்து மேரேஜ் ஒரு செகண்டாக மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மேரேஜில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுதும், இல்லை இவங்க இருந்துக்கிட்டே எக்ஸ்ட்ரா இருக்கும்போது இவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்களே.
ம்
ஸோ இந்த மாதிரி கள்ள தொடர்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது நீங்கள் அந்த யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க போயிட்டு முதல்ல வந்து நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மரை வழிபட்டு அங்கே வந்து கோரிக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை வழிபடணும். வழிபடும் போது குறைஞ்சது 48லேருந்து 3 மாதத்துக்குள்ள அந்த இவங்க எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸ் இந்த மாதிரிலாம் அதெல்லாம் பிரிவினை ஏற்பட்டு அவங்க அந்த பிரிவு வந்து அவங்களுக்குள்ள பிரிவு வந்து பிரச்சனையாயிட்டு பிரிஞ்சிருவாங்க.
ஸோ இப்போ நீங்கள் சொன்னது இது பொது பலனா நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இது ஒர்க் அவுட் ஆகலை சாமி, எனக்கு இது வந்து ஒர்க் அவுட் ஆகலை சார் அப்படின்னு வரவங்களுக்கு பர்சனலாக இதுக்கான தீர்வு என்னவா நீங்கள் கொடுப்பீங்க?
இல்லை, ஆக்சுவலி வந்து இது பொதுவாக நீங்கள் வந்து யார் பண்ணாலும் மேக்ஸிமம் ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? அப்படி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றவங்க அவங்க தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்த்து அதுக்கு சில மந்திர விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த மந்திர விஷயங்களை பயன்படுத்தி அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி பண்ணும்போது 100% கண்டிப்பாக நடந்துடும்.
சார் இப்போ சிங்கிள் பேரண்டிங் லைக் வந்து டிவோர்ஸ் வந்து பண்ணிட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்காமே இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களோட ஜாதகம் வந்து செகண்ட் மேரேஜே ஜாதகப்படி இல்லையா? ஸோ அதனால தான் அவங்க சிங்கிள் பேரண்டிங்காக வளர்ந்துடுறாங்களா?
ஆமாங்க, ஆக்சுவலி வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒருத்தருக்கு வந்து marriage life, first marriage life நல்லா இருக்கணும்னாலும் இல்லை செகண்ட் மேரேஜ் லைஃப் நடக்கணும் இல்லை நல்லா இருக்கணும்னாலும் அதுக்கான பிளானட்ரி பொசிஷன் இருக்குது. அது இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜோ இல்லை செகண்ட் மேரேஜோ இது எல்லாமே நடக்கும். இப்போ நீங்கள் வந்து சிங்கிள் பேரண்டிங்ன்றது வந்து நீங்கள் குழந்தை பிறந்தா சிங்கிள் பேரண்டிங், இல்லைன்னா சிங்கிளாகவே இருக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ வந்து பிரசாந்த், ஆக்டர் பிரசாந்த் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆகி கொஞ்ச நாள்லேயே பிரிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக இல்லைங்களா?
ம்
கிரகலட்சுமி அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் அவர் நினைச்ச செகண்ட் மேரேஜ் பண்ணலாம், அவருக்கு இருக்கிற வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கு. ஆனால் நடக்கல. ஏன்னா அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கான பிளானட்ரி பொசிஷனும் ப்ராப்ளம், செகண்ட் மேரேஜுக்கான பிளானட்ரி பொசிஷனும் ப்ராப்ளம், அதுக்கான தெசா புத்திகளும் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம்
அவருக்கு வந்து மிதுன லக்னம் 8ஆம் இடத்துல வந்து குரு நீச்சமா இருக்கு. அதனால தான் அவருக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் அஃபெக்ட் ஆச்சு. செகண்ட் மேரேஜ் ஏன் டிலே ஆகுதுனால அதுதான் காரணம். ஸோ அவருக்கு வந்து செகண்ட் மேரேஜ் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். யாருக்கு? பிரசாந்துக்கு வந்து செகண்ட் மேரேஜ் நடக்கும். 2028க்கு அப்புறம் அல்லது 2031க்கு அப்புறம் அவருக்கு வந்து செகண்ட் மேரேஜ் கன்ஃபார்மாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்பு இருக்கு.
ஸோ அதனால வந்து ஒருத்தருக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ப்ராப்ளம் ஆகிறதுக்கும் பிளானட்ரி பொசிஷன் தான், செகண்ட் மேரேஜ் நடக்கிறதுக்கும் நடக்காம இருக்கிறதுக்குமே பிளானட்ரி பொசிஷன் தான் காரணம்.
ஓகே.
ஸோ ஒரு மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குன்னா கிரகங்கள், அது கிரகங்கள் எப்படி இருக்குது அவங்க ஜாதகத்துல, அதுக்கான தெசாபுத்திகள் எப்படி நடக்குது, ஓகேங்களா? இதை பொறுத்து மட்டும்தான் வாழ்க்கை அமையும்.
ம்
அது நிறைய பேருக்கு இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிற ஜாதகம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே சார். ஸோ வந்து சிங்கிள் பேரண்டிங் பற்றி பார்த்தாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து ஒரே வீட்டுக்குள்ள இருப்பாங்க, husband and wife, குழந்தைங்க இருப்பாங்க.
ம்
பட் வந்து ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் ஆகவே ஆகாது, மூஞ்சி கூட பார்த்துக்க மாட்டாங்க.
ம்
பட் குழந்தைகளுக்காக வாழணுமே அப்படின்ற பேருக்கு கணவன் மனைவியாக வாழ்கிற ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா?
ம் ம்
ஸோ அவங்களுக்கான ஜாதகம் எந்த மாதிரி இருக்கு? இவங்க ஏன் டிவோர்ஸும் பண்ணிக்க மாட்டாங்க, பட் சேர்ந்து வாழ மாட்டாங்க, லைக் ரெண்டுமே இல்லாமல் வாழ்றாங்க இல்லையா?
ம்
ஸோ அவங்களுக்கான ஜாதகம் எந்த மாதிரி?
ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி ஜாதக அமைப்பு என்னன்னா, சனி கேதுவோட சேர்க்கை வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில், கணவரோட ஜாதகத்திலையும் மனைவியோட ஜாதகத்திலையும் சனி கேதுவோட சேர்க்கை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஒரே வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இருக்காது. பட் வந்து வேற வழி இல்லாமல் குழந்தைங்களுக்காக ஏதோ இருக்கிறோம், இது மூஞ்சி கூட பார்த்துக்க மாட்டாங்க, பேசி கூட மாட்டாங்க, குழந்தைங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இது வந்து சனிக்கு எது ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து சனிக்கு எதோட சேர்க்கை வந்து 7ஆம் வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்க லைஃப்ல இப்படி கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? இவங்க அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னா அவங்களுக்கு பிடிச்ச சித்தர் வழிபாடு பண்ணணும். சித்தர்கள் நம்ம சொல்றோம் 18 சித்தர்கள், அதுல ஒரு சித்தர் ஏதோ சும்மா அங்கங்க இருக்கிற சாமியார் அப்படின்ற மாதிரி சித்தர்கள்னா உண்மையாவே அவங்க சித்தரா இருந்து முக்தி அடைஞ்சிருக்கணும். இப்போ நீங்க வந்து ரமண மகரிஷி எடுத்துக்கலாம் சித்தர்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இவரு சேஷாத்ரி, இவங்கெல்லாம் வந்து அந்த இதுல வருவாங்க. நீங்க வந்து அவங்க சும்மா ஏதோ நான் எங்கெங்கேயோ சொல்றாங்க அப்படின்ட்டுலாம் போகக்கூடாது. ஏன்னா அதுல நிறைய பேர் நடிக்கிறவங்க இருக்காங்க. ஓகேங்களா? சித்தர் உயிரோடு இருக்கிற சித்தரெல்லாம் வழிபடாதீங்க. சித்தர் வழிபாடு அப்படின்னா 18 சித்தர்களை வழிபடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி முக்தி அடைஞ்சவங்க, இப்போ நான் இவரை கூட வழிபடலாம், ராகவேந்திர வழிபாடு, இந்த ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், ராம் சுரத்குமார்ஜி, இவங்களுடைய வழிபாடை வந்து அவங்க வீட்டில் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது இந்த பிரிவினைகளிலிருந்து அவங்க விலகி ஒன்று சேர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ஸோ இதை தாண்டி இதுக்கப்புறம் டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்டு கல்யாணம் சரியில்லை அப்படிங்கும்போது டிவோர்ஸ் பண்ணுறாங்க, செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, செகண்ட் மேரேஜ் சரியில்லைன்னு டிவோர்ஸ் பண்ணுறாங்க, தேர்ட் மேரேஜ் கூட பண்ணிக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ அப்போ அவங்களோட கிரகநிலை எந்த மாதிரி இருக்கு? லைக் வந்து அவங்க கல்யாண வாழ்க்கைக்கு அடுத்து தேர்ந்தெடுக்கலான்னு போகும்போதும் தோல்வியாவே இருக்கு.
ம் இல்லை, இது வந்து நிறைய பேர் நம்ம நிறைய சினி ஃபீல்டில் இருக்கவங்க நிறைய பேர் பர்சனலாக நம்ம சினி ஃபீல்டுன்னு மட்டும் இல்லை, சினி ஃபீல்டில் பொதுவாகவே சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனை வரும் ஜாதகப்படி.
ஸோ இவங்களோட கிரகநிலை பற்றி சொல்லுங்க.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கிரகநிலை இருந்தால் தான் அவன் சினி ஃபீல்டுக்குள்ளேயே வர முடியும். ஓகேங்களா? அந்த அப்படி வரும்போது எப்படி இருந்தாலும் அந்த சினி ஃபீல்டுக்குள்ளே என்ன கொண்டு வரதுக்கான கிரக நிலையோ அதுதான் மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனை பண்ணுறதுக்கான கிரக நிலையம். அப்படின்னும் போது இது இருந்தால் அது கிடைக்கும் போது அதனுடைய நெகட்டிவாக மேரேஜ் லைஃப்ல பிரச்சனை அப்படின்ற ஒரு கான்செப்ட் கண்டிப்பாக வந்துடும். இப்போ நமக்கு தெரிஞ்சு சில நடிகர்கள் நடிகைகளே ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம், மேரேஜ் லைஃப்ல பிரச்சனையானது, இந்த மாதிரியான ஜாதக அமைப்புலாம் இருக்கு. ஸோ அவங்க ஜாதக பொருத்தம் சரியா பார்த்து பண்ணும்போது அந்த பிரச்சனைகளை நம்ம நிச்சயம் தவிர்க்க முடியும்.
ஸோ அப்போ அவங்க செகண்ட் மேரேஜ் தேர்ட் மேரேஜ் போகும்போது ஜாதகம் சரியா பார்க்கணும் அப்படின்னு.
இல்லை, ஆக்சுவலி வந்து செகண்ட் மேரேஜ் தேர்ட் மேரேஜ் போகும்போது நீங்கள் லவ் மேரேஜ் மேக்ஸிமம் செகண்ட் இந்த 3 மேரேஜ் கணக்கு வரதால நிறைய லவ் மேரேஜ் தான் இருக்கும். ஓகேங்களா? அவங்க சரியான பொருத்தம் பார்த்து பண்ணாங்கன்னா அந்த ஜாதகத்தைப்படி அவங்களுக்கு அந்த பொருத்தம் பார்த்து அதுக்கான பரிகாரங்களை பண்ணிட்டு அதுக்கான அதிர்ஷ்ட ரத்னங்களை அணிஞ்சு பண்ணாங்கன்னா ஒரு மேரேஜோட நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஸோ இதை தாண்டி வந்து டிவோர்ஸ் பண்ணிக்க மாட்டாங்க சார்.
ம்
கணவன் மனைவியாக இருப்பாங்க, பட் டிவோர்ஸ் பண்ணிக்க மாட்டாங்க, தனித்தனியாக இருப்பாங்க.
ம்
அவங்க எங்கேயோ இருப்பாங்க, இவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எந்த மாதிரி ஜாதகத்துக்கு உட்பட்டவங்க? ஸோ அவங்களோட நிலைகள் வந்து என்னவா இருக்கு?
இல்லை, இது ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது இது பார்த்துடணும். ஏன்னா இன்னைக்கு பெரிய ஹை லெவலில் இருக்கிறவங்க வரைக்கும், இல்லை நம்ம நார்மல் இருக்கிற பர்சன்லேருந்து வெரி விஐபி வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்குது. நான் வந்து என்கிட்ட இந்த மாதிரி கிளைண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதாவது வந்து அவங்க டைவர்ஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் 10 வருஷம் 20 வருஷம் கூட பிரிஞ்சு வாழ்றவங்க இருக்காங்க.
பிரிஞ்சே இருப்பாங்க.
ஓகேங்களா? ஆனால் கடைசி வரைக்கும் டைவர்ஸும் பண்ண மாட்டாங்க. இது வந்து என்ன காரணத்தினால கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்கு ஜாதகத்துல. ஸோ இந்த கேந்திராதிபத்திய தோஷம் வந்துருச்சுன்னா அவங்க டைவர்ஸும் பண்ண மாட்டாங்க, கடைசி வரைக்கும் பிரிஞ்சு வாழ்வாங்க. எந்த ரிலேஷன்ஷிப்பும் அவங்களுக்குள்ள பெருசா இருக்கவே இருக்காது, கடைசி வரைக்கும் பிரிஞ்சு வாழ்வாங்க. அந்த மாதிரியான அமைப்பு வந்து கேந்திராதிபத்திய தோஷம்.
ஸோ அந்த தோஷம் வந்து எந்த மாதிரி வந்து விஷயங்களை கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுத்தும்?
இல்லைங்க, இந்த கேந்திராதிபத்திய தோஷம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னா உபய லக்னம்னு இருக்கு. உபய லக்னம்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த லக்னங்களுக்கு 10 இது 1 4 7 10ன்றதான் கேந்திரம். இந்த 4 இடத்துல புதனோ குருவோ ஆட்சி உச்சமாவோ இருந்து, ஆட்சியாவோ இல்ல சொந்த வீட்டுல இருந்தாவோ ஆட்சி உச்சமானாலோ, ஓகேங்களா. மற்றபடி கேந்திரத்துல இந்த குருவோ புதனோ தனிச்சு இருந்தாலோ, சுக்கிரன் கூட எடுத்துக்கலாம், சுக்கிரன் தனிச்சு இருந்தாலோ அது வந்து கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ சுபகிரகங்கள் தனிச்சிருந்தா அது கேந்திராதிபத்திய தோஷம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃப்ல டைவர்ஸும் பண்ண மாட்டாங்க, கடைசி வரைக்குமே பிரிஞ்சே வாழ்வாங்க. குழந்தைகள் இருந்தாலும் யாரோ ஒருத்தர் குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் அவங்க தொழிலோ இல்லை மற்ற விஷயத்தை பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் பிரிஞ்சிருக்கும். அது ஃபாரின்ல போயிட்டு 10 வருஷம் மேல டைவர்ஸ் பண்ணலாமா வேணாமா யோசிச்சுட்டு இருக்கிற விஐபிஸ்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கிறாங்க.
ஆட்களும் இருக்கு.
அதே மாதிரி நார்மலா ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கிறவங்களும் இங்கே நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க.
Okay sir.
ஓகேங்களா? அவங்க டைவர்ஸும் கடைசி வரைக்கும் டைவர்ஸும் பண்ண மாட்டாங்க, கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழ மாட்டாங்க, பிரிஞ்சிருப்பாங்க. நீ உன் வேலையை பார்த்துக்கோ, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிற கேஸ்லாம் இருக்கு. அது வந்து கேந்திராதிபத்தி தோஷம் இருக்குதா இல்லையான்றத நம்ம மேரேஜுக்கு முன்னாடி பார்த்து அது நம்ம மேரேஜ் பண்ணும்போது அதை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுமா?
ஸோ இது மேரேஜ்க்கு முன்னாடி பார்க்கல, இன்கேஸ் பார்க்கல அப்படின்னா மேரேஜ்க்கு அப்புறம் இருக்குன்றது தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கான பலன்கள் என்னவா இருக்கும்?
இல்லை, அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பண்ணணும். சில பேருக்கு வந்து அந்த தாலி மாத்திர பரிகாரம் இருக்கு, அந்த மாதிரி பண்ணா சரியாகும். சில பேருக்கு வந்து ரெண்டுமே பண்ணணும், ஸ்டோன்ஸ் போட வேண்டியிருக்கும். நம்ம மேரேஜ் லைஃப்க்கான அந்த அதிர்ஷ்ட ரத்னம் சொல்றேன், அதெல்லாம் போட வேண்டியிருக்கும். அப்படி பண்ணும்போது பெரிய அளவு நல்லா ஒன்னா சேர்ந்து வாழனாலும் ஓரளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சில விஷயங்கள் விட்டு கொடுத்து போறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு.
ஸோ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பேசின விஷயங்களை தாண்டி மக்கள் கேட்ட பல கேள்விகளுக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெளிவாக பதில் சொல்லியிருந்தீங்க சார். ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றிம்மா.